Hi viewers, welcome to Bel Cooking. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் இலை அடை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு நார்மலா கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்வாங்க. நான் பண்றது புழுங்கரிசியில செய்யறது. அதுக்கு 1 கப் செங்கல்பட்டு எடுத்திருக்கிறேன். அரிசியை நல்லா கழுவிட்டு 2-3 மணிக்கூர் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்கிற அரிசி, தேவையான உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ ஒரு கடாயில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்து பாதி முறி தேங்காவை நெய்யில் நல்லா வறுக்கணும். இனிப்பு சுவைக்கு ஒரு உருண்டை வெல்லத்தை கீச்சி சேர்த்துருக்கிறேன். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வரும்போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கிளறி விடணும். இப்போ இலை அடைக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு மாவை கிண்டி எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அரைச்சிருக்கிற மாவை எண்ணெயில விட்டு நல்லா இறுகி வர்றது வரைக்கும் கிளறணும். மாவை கையில பிடிச்சா உருண்டை பிடிக்கிற பக்குவம் வரணும். இந்த ஒரு மாவுல நிறைய வெரைட்டி டிஷ் பண்ணலாம். இடியாப்பம், கார கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டைன்னு சொல்லி அப்படி வரிசையா அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இலை அடை பண்றதுக்கு நான் வாழை இலையும் சக்கை இலையும் எடுத்திருக்கிறேன். சக்கை இலையை கோன் போல மடிச்சிட்டு இலை கலந்து வராம இருக்கிறதுக்கு ஈக்குச்சி வச்சு ஒரு குத்து குத்தி வச்சுட்டோம்னா கோன் ரெடி ஆயிரும். கிண்டி வச்சிருக்கிற மாவுல கொஞ்சமா எடுத்து சக்கை இலை கோனுக்குள்ள நல்லா தட்டி விரிச்சிட்டு கொஞ்சமா பூரணத்தை எடுத்து உள்ள வச்சு ஸ்டஃப் பண்ணிட்டு மேல கொஞ்சம் மாவு வச்சு சைடெல்லாம் ஷேப் பண்ணி விட்டா போதும். மீதம் இருக்கிற மாவையும் பூரணத்தையும் வாழை இலையில வச்சு ஸ்டஃப் பண்ணியாச்சு. தண்ணி சூடான உடனே இட்லி தட்டுல ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தா இலை அடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பாருங்க. பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வரட்டா.